மனமே உயிர் துதிக்கின்ற வீரன் மதிய எதிரியை மடிக்க சிங்க வீரோட விண்ணாட்டை ஆடுகிற வீரன், வீரோட விண்ணாட்டை ஆடுகிற வீரன், நமருக்கு மையான ஜகமே புகழ் அழைக்க சிங்காரம்.
ஆ
வீரர் மணி மொழி செழிக்க சிங்கார செந்தமிழ் உலகிலே நீரெல்லாம், வீரர் மணி மொழி செழிக்க சிங்கார செந்தமிழ் உலகிலே நீரெல்லாம் வாரோர் போன்ற பண்புள்ள வீரன், வாரோர் போன்ற பண்புள்ள வீரன், வீரன் ஜகமே புகழ் அழைக்க சிங்கார. நானோ இந்த கிஷ்கிந்தையிலே சூரிய பகவானுக்கும் அருண பெண்ணுக்கும் அழகாக பிறந்து சுக்ரீவன் சுக்ரீவன் என்று பெருமெடுத்து வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இன்று என்னவோ தெரியவில்லை, என்னுடைய அண்ணா வாலியானவர் அழைத்திருக்கின்றார். சென்று அண்ணாவை பார்க்க வேண்டும். அண்ணா அண்ணா அண்ணா, உனது அருமை தம்பி வணக்கம் வணக்கமே,
தம்பி சுக்ரீவா,
அண்ணா உங்கள் அருமை தம்பி வணக்கம் வணக்கமே,
வணக்கம் வணக்கமே,
வணக்கம் வணக்கமே, புகழ் வணக்கம் வணக்கமே.
வணக்கம் வணக்கமே, புகழ் வணக்கம் வணக்கமே.
அண்ணா உங்கள் அருமை தம்பி வணக்கம் வணக்கமே.
அண்ணா, உங்களது அருமை தம்பி சுக்ரீவனை வாழ்த்துங்கள் அண்ணா.
சுக்ரீவா, வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன் தம்பி.
அண்ணா, விரைவாக அடுத்த காரணம் எதற்காக?
எதற்காக அழைத்தேன் தெரியுமா? சில தினங்களுக்கு முன்பு அவங்க துந்தி என்னிடம் சமருக்கு வந்தான். அவனை நான் சிரசேதம் செய்தேன். அவன் உடலாகப்பட்டது மலை போன்று குவிந்து விட்டது. அவனுடைய சிரமாகப்பட்டது மதங்கமாமுனிவர் ரிஷிமுகா பருவத்திலே மதங்கமாமுனிவர் தபத்தை செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய கரத்திலே சென்று வீழ்ந்தது. ஆனால் சாபத்தை கொடுத்தார். அதையும் மீறி மாயாவை தந்தைக்காக பணிந்து வந்திருக்கின்றான். சமருக்கு என்னோடு வந்தான் தம்பி. ஆமாம் தம்பி, இதோ பார், அது சமர் செய்வதற்கு இந்த இடம் போதாது. அதோ தெரிகிறது பிளத்துவார வடக்கே இருக்கிற பிளத்துவாரத்துக்குள்ளே நுழைவோம். நீயா நானா பார்க்கலா வாடா என்று அழைக்கின்றான். போர் போர் என்று.
அண்ணா, இப்பொழுது கட்டளை இளைஞர் சென்று நான் அந்த குடிவனை அழைத்து விட்டு வருகின்றேன்.
தம்பி, அவனோ மாயா ஜலம் மந்திர ஜலம் தந்திர ஜலம் இந்திர ஜலம் அத்தனையும் கற்றவன். அவனை கொல்வதற்கு ஒன்னால் முடியாது, என்னால் முடியும். என் போன்ற வரப்பிரசாதித்தான் அவனால் கொல்ல முடியும். ஆகவே நீ பிளத்துவாருக்கு காவல் இருந்தால் மட்டும் போதும். பிளத்துவாருக்கு உள்ளே இருந்து ஒரு ஈயாகலும் எறும்பாகலும் புழு பூச்சி எது வந்தாலும் அதை கொன்று விட வேண்டும். அப்படியெல்லாம் உருவெடுத்து அவன் தப்பித்து வந்து விடுவான்.
அப்படியா? அப்படி என்றால் நான் சர்வ ஜாக்கிரதையாக இருக்கின்றேன்.
சென்று வரட்டுமா?
நீங்கள் புறப்படுங்கள் அண்ணா, புறப்படுங்க.
நிச்சயமா வருகிறேன்.
அண்ணனோ காவல் இருக்கும்படி கட்டளையிட்டு சென்றிருக்கின்றார். இருந்த பொழுதிலும் இந்த செய்தியை என் மனைவி உரிமையிடம் கூறிவிட்டு செல்ல வேண்டும். கண்ணை உரிமை.
தாய் முருகா, திருத்தணி மலை திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே இருக்கும் அன்பு பழம்.
பழனியிலேயே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலேயே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம், நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்,
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்.
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால்
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோற்றம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உள் சிங்கார மயிலாடும் ஆட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோற்றம் உண்டு.
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்காக மனக்கோயில் கொஞ்சம், உனக்காக மனக்கோயில் கொஞ்சமில்லை,
உருவாகும் அன்பு போர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சபையோர்க்கு அன்பு வணக்கம். நான் யார்? இதோ தெரிகிறதே, இதான் கிஷ்கிந்தை நாடு. இந்த கிஷ்கிந்தை நாட்டை ஆளக்கூடிய இளையவர் மன்னருக்கு மனைவியாக உரிமை என்ற பெயர் பெற்று எவ்விதம் குறையில்லாமல் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகின்றேன். இப்பொழுது என்னுடைய சுவாமியை பார்க்கின்றோம். சுவாமி, ஓராலயமாகும் மங்கை மனது,
ஓராலயமாகும் மங்கை மனதி,
ஓராலயமாகும் மங்கை மனதி அதை அன்றாடும் கொண்டாடும்
காலை பொழுது மாலை பொழுது காலை பொழுது
மன்னனிட்ட தாலி பொன்தாலி மனம் என்னும் வேலி தன்வேலி.
மன்னனிட்ட தாலி பொன் தாலி
மன்னனிட்ட தாலி பொன்தாலி மனம் என்னும் வேலி
தன்வேலி
குலமகள கோலம் குங்குமத்திரையாகும். குலமகளின் கோலம் குங்குமத்திலாகும். தேவனின் சன்னதி தேவி
ஒரு ஆலயமாகும் மங்கை மனதி
கட்டி தந்த பாட்டி பாராட்டி தொட்டி தந்த பாட்டி தாலாட்டி.
அப்படியா?
கட்டி தந்த பாட்டி பாராட்டி ஒட்டி தந்த பாட்டி
தாலாட்டி
இளமையில் ஒரு ராகம் முதுமையில் ஒரு பாவம். இளமையில் ஒரு ராகம் முதுமையில் ஒரு பாவம். தேவதி சன்னதி தேவி
ஒரு ஆலயமாகும் மங்கை மனதி.
சுவாமி, உங்க அன்பான மனைவி, ஒப்பற்ற மனைவி, உரிமையை வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க கண்ணே, வாழ்க வாழ்க வாழ்க.
சுவாமி, எதற்காக?
எதற்காக உன்னை அடித்தேன் தெரியுமா? இந்த நேரத்தில் நாம் இருவரும் சந்தோஷமாக இன்பமாக இருக்க வேண்டும் கண்ணே.
அப்படியா
அதுதான் என்னுடைய ஆசை கண்ணே.
சுவாமி? உண்மைய சொல்றீங்க?
உண்மையாகத்தான் கூறுகின்றேன்.
அப்படி சொல்லுங்க சுவாமி.
அப்படியா கண்ணே? உரிமை சொட்டும் தேனை போல் வார்த்தைகள், பட்டு பூவை போல்
பார்க்கும் பார்வைகள்
சொட்டும் தேனை போல் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
அங்கல்லாடும் காதல் வெள்ளங்கள் ஒருவர்
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் மூடி ஆடலாம் பாடலாம்.
கட்டை காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னே கொல்லட்டும்.
கட்டிக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பெண்ணை கொல்லட்டும்.
கட்டை காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னே கொல்லட்டும். மயல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு,
மையல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு.
மயல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு. கொஞ்சத்தானே போதை கொண்டாடு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
நாம் எப்பொழுது இருவரும் இதே போல சந்தோஷமாக இருக்க வேண்டும் கண்ணி, அதுதான் என்னுடைய ஆசை.
அப்படியா இருந்தாலும்
இருந்தாலும் பார்த்தாயா, உன்னை பார்த்த உடனே நான் வந்த விஷயத்தையே மறந்துவிட்டேன். என்ன தெரியுமா, என்னுடைய அண்ணா வாலி இருக்கிறாரே, அவரோ மாயாவி என்று சொல்லக்கூடிய அரக்கனோட சமர் புரிவதற்காக வடக்கே உள்ள புலவான் சென்றிருக்கின்றார்.
என்னது? ஆமா,
அதனால் அந்த வாயற்படிக்கு காவல் இருக்கும்படி எனக்கு கட்டளை இட்டு சென்றிருக்கின்றார் கண்ணி.
அப்படியே சுவாமி,
அதனால் காவலுக்கு செல்ல வேண்டும். நான் சென்று வர வரை நீ அரண்மனையிலே சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
புறப்பட கண்ணி. ஆமா, அவனோ கொடிய அரக்கன், பல மாயாஜாலங்களை செய்யக்கூடியவன். அதனால் அங்கு நாம் எப்படி தனியாக செல்வது? செல்லக்கூடாது. அதனால் நமக்கு துணையாக நம்முடைய நண்பன் இருக்கின்றான் ஆஞ்சநேயன். ஆஞ்சநேய அழைத்து செல்லலாம். ஆஞ்சநேயா.